Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு பயிற்சி ரெண்டு புள்ளி நான்குல முதல் கொஸ்டின் பார்க்கலாம். பின்வரும் தொடர் வரிசைகளின் அடுத்த மூன்று உறுப்புகளை காண்க. இப்போ நம்ம அடுத்த மூன்று உறுப்பு கண்டுபிடிக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் சப்டிஷன் சால்வ் பண்ணலாம். இங்க ஃபர்ஸ்ட் மூன்று உறுப்பு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எப்பவுமே முதல் உறுப்பை ஏ ஒன் அப்படின்னு எழுதிக்கணும். ரெண்டாவது உறுப்பு ஏ டூ, மூணாவது உறுப்பு ஏ த்ரீ. இப்போ முதல் மூன்று உறுப்பு கொடுத்துருக்காங்க. இனி இதோட அடுத்த மூன்று உறுப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ ஏ நான்கு, ஏ ஐந்து, ஏ ஆறு இதோட மதிப்பை தான் கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஏ நான்கு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு முன்னாடி இதோட அடுத்த உறுப்பு எப்படி வருதுன்னு கண்டுபிடிக்கணும். பாருங்க, எட்டையும் மூணையும் பெருக்குனா என்ன கிடைக்கும்? இருபத்தி நாலு. எட்டு மூணு இருபத்தி நாலு. இனி இருபத்தி நாலையும் மூணையும் பெருக்குனா எழுபத்தி ரெண்டு கிடைக்கும். இனி இதோட அடுத்த உறுப்பு கண்டுபிடிக்கணும்னா எழுபத்தி ரெண்டையும் மூணையும் பெருக்கணும். அப்ப பெருக்கலாமா? எழுபத்தி ரெண்டு இன்டு மூணு பெருக்குங்க. மூ ரெண்டு ஆறு, இனி மூ ஏழு இருபத்தி ஒன்று. சரிங்களா? இனி ஏ ஐந்து, அதாவது ஐந்தாவது உறுப்பு கண்டுபிடிக்க போறோம். அதுக்கு இந்த உறுப்பையும் மூணையும் பெருக்கணும். எழுதிக்கலாம். இருநூற்றி பதினாறு இன்டு மூணு பெருக்குங்க. மூ ஆறு பதினெட்டு, அப்ப எட்டு பாக்கி ஒன்று. இனி மூ ஒன்று மூணு, மூணுக்கு கூட ஒன்றை கூட்டினா நாலு, அப்புறவு மூ ரெண்டு ஆறு. சரிங்களா? இப்போ ஏ ஐந்து கண்டுபிடிச்சிட்டோம். இனி ஏ ஆறு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு அறுநூற்றி நாற்பத்தி எட்டை மூணால பெருக்கணும். ஓகே, பெருக்கலாமா? மூ எட்டு இருபத்தி நாலு, அப்போ நாலு பாக்கி ரெண்டு. இனி மூணு நாலு பன்னிரெண்டு, பன்னிரெண்டுக்கு கூட ரெண்டை கூட்டினா பதினாலு, அப்போ நாலு பாக்கி ஒன்று. இனி மூ ஆறு பதினெட்டு, பதினெட்டுக்கு கூட ஒன்றை கூட்டினா பத்தொன்பது. அப்போ அடுத்த மூன்று உறுப்பை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். எழுதிக்கலாம். தேர்ஃபோர் அடுத்த மூன்று உறுப்புகள் is equal to முதல்ல என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? இருநூற்றி பதினாறு, அடுத்த அறுநூற்றி நாற்பத்தி எட்டு, அப்புறவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இந்த மாதிரி எழுதிருங்க. செகண்ட் சப்டிஷன் கண்டுபிடிக்கலாம். இங்கே அதே மாதிரி தான் முதல் மூன்று உறுப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ அடுத்த உறுப்பு ஏ நான்கு, நாலாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும். அதுக்கு பாருங்க, இங்க வந்து தந்திருக்கக்கூடிய எண் வந்து குறைஞ்சிட்டே போகுது. அப்ப கழிக்கணும். குறையுதுன்னா கழிக்கணும். சரிங்களா? அப்போ அஞ்சுல இருந்து எதை கழிச்சா ஒண்ணு கிடைக்கும்னு பார்க்கணும். அஞ்சுல இருந்து நாலை கழிச்சா ஒண்ணு கிடைக்கும். சரிங்களா? அப்போ இனி ஒண்ணுல இருந்து நாலை கழிக்கணும். அப்போ ஒண்ணு கழிக்கிறதுனால மைனஸ் நாலு. இப்ப பாருங்க, ஒரு மைனஸ்னா கழிக்கணும். நாலுல இருந்து ஒன்னை கழிச்சா மூணு. கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடு போடணும். பெரிய எண் என்னது? நாலு. அதோட குறியீடு மைனஸ். பாத்தீங்களா? அப்போ மைனஸ் மூணு தான் கிடைச்சிருக்கு. இனி இதோட அடுத்த உறுப்பு கண்டுபிடிக்கணும்னா மைனஸ் மூணுல இருந்து நாலை கழிக்கணும். சரிங்களா? அப்ப எழுதிக்கலாம். மைனஸ் மூணு கழிக்கிறதுனால மைனஸ், அப்புறம் நாலு. பாருங்க, ரெண்டுமே மைனஸ், ரெண்டுமே மைனஸ்னா மைனஸ் குறியீடை போட்டு கூட்டணும். நாலையும் மூணையும் கூட்டினா ஏழு கண்டுபிடிச்சிட்டோம். இனி ஏ ஐந்து கண்டுபிடிக்கலாமா? அதுக்கு மைனஸ் ஏழு, இதுல இருந்து நாலை கழிக்கணும். அப்போ மைனஸ் நாலு. இங்கே ரெண்டுமே மைனஸ், அப்போ மைனஸ் குறியீடை போட்டு கூட்டுங்க. ஏழையும் நாலையும் கூட்டினா பதினொன்னு. இனி ஏ ஆறு, ஆறாவது உறுப்பு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு மைனஸ் பதினொன்னு, இதுல இருந்து நாலை கழிக்க போறோம். இங்கே ரெண்டும் மைனஸ், மைனஸ் குறியீடை போட்டு கூட்டுங்க. பதினொன்னே நாலையும் கூட்டினா பதினைந்து. அப்ப அடுத்த மூன்று உறுப்பை கண்டுபிடிச்சிட்டோம். இந்த மாதிரி எழுதிருங்க. தேர்ஃபோர் அடுத்த மூன்று உறுப்புகள் is equal to minus ஏழு, மைனஸ் பதினொன்று, அடுத்த மைனஸ் பதினஞ்சு. சரிங்களா? ஓகே, இனிமேல் தேர்ட் சப்டிவிஷன் கண்டுபிடிக்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் உள்ளது ஏ ஒன், செகண்ட் உள்ளது ஏ டூ, தேர்ட் உள்ளது ஏ த்ரீ. இனி ஏ ஃபோர் கண்டுபிடிக்கணும். அதுக்கு இங்கே பின்னமாக கொடுத்துருக்காங்க. மேலே உள்ளது மட்டும் பாருங்க. இங்கே முதல் ஒன்று இருக்கு, அடுத்த ரெண்டு, ரெண்டுக்கு அடுத்து என்ன வரும்? மூணு. இனி இதோட அடுத்த உறுப்பு என்னது? நாலு. அப்போ மேலே என்ன வரும்? நாலு. இனி கீழே உள்ளது பாருங்க, நாலு வந்து ரெண்டு ஸ்கொயரோட மதிப்பு, அடுத்த ஒன்பது மூணு ஸ்கொயரோட மதிப்பு. இனி மூணுக்கு அடுத்து தானே நாலு, அப்போ பதினாறு வந்து நாலு ஸ்கொயரோட மதிப்பு. இனி இதுக்கு அடுத்த உறுப்பு கண்டுபிடிக்கணும்னா அஞ்சு ஸ்கொயரோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு ஸ்கொயர், அடுத்த மூணு ஸ்கொயர், அப்புறம் நாலு ஸ்கொயர், இனி இதுக்கு அடுத்து என்ன ஐந்து ஸ்கொயர். அப்போ ஐந்து ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். பாருங்க, நாலு டிவைடட் பை ஐந்து ஸ்கொயரோட மதிப்பு இருபத்தி ஐந்து. இனி இதோட அடுத்த உறுப்பு கண்டுபிடிக்கலாம், அதாவது ஏ ஐந்து. அப்போ நாலுக்கு அடுத்த நம்பர் என்னது? ஐந்து. இனி ஐந்து ஸ்கொயர், இதோட அடுத்த வர்க்கம் ஆறு ஸ்கொயர். அப்போ ஆறு ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். மேலே ஐந்து, ஆறு ஸ்கொயரோட மதிப்பு முப்பத்தி ஆறு. இனி ஏ ஆறு கண்டுபிடிக்கலாமா? ஐந்துக்கு அடுத்த நம்பர் ஆறு, ஆறு ஸ்கொயருக்கு அடுத்த ஏழு ஸ்கொயர். சால்வ் பண்ணுங்க. ஆறு, ஏழு ஸ்கொயரோட மதிப்பு நாற்பத்தி ஒன்பது. அப்போ இந்த மாதிரி எழுதிருங்க. தேர்ஃபோர் அடுத்த மூன்று உறுப்புகள் is equal to நாலு டிவைடட் பை இருபத்தைந்து கமா அப்புறம் அஞ்சு டிவைடட் பை முப்பத்தி ஆறு கமா அப்புறம் ஆறு டிவைடட் பை நாற்பத்தி ஒன்பது. இந்த மாதிரி எழுதிக்கணும். ஓகே, இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.